வணக்கம். குலசேகரன் பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழாவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு வகையில் தடங்கள் வந்துடுதுனே, செட்டு போடவும் முடியல, அப்படியே போட்டாலும் அடுத்தடுத்து ஏதாவது ஒரு தடங்கள் அப்படின்னு சொல்லி வரிசையாக சொன்னாங்க. ஒரு நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு முன்பாகவே சாமிமார்கள்லாம் நாங்கள் நிறைய பேர் மாலை போட்டுருவோம், அப்போ நாற்பத்தி ஒரு நாட்கள்லேருந்தே காளிப்பறை அமைத்து சிறப்பாக பூஜை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதற்கு தடையாயிருது. சரி ரைட்டு இருக்கட்டும், ப காளிப்பறை கொஞ்ச நாள் கழித்து போட்டுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி கழித்து போட்டோம். அதுக்கப்புறம் கும்பம் எடுக்க போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் தடங்கள் ஆகி போச்சு. ஒன்றாம் திருவிழாக்கு கும்பம் எடுக்க போக முடியல, என்னடா இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி பத்தாம் திருவிழாக்காவது கரெக்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாம் திருவிழா அன்னைக்கு காலையிலே குலசைக்கு போயிடும்ன்ட்டு சொல்லி கிளம்பும்போது அன்னைக்கும் தடங்களாகி போச்சு. பத்தாம் திருவிழாவுக்கும் போக முடியல. எனக்கு அந்த நபர் சொல்லும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அது எப்படிங்க ஏதாவது ஒன்றுக்கு தடங்கள் வரும், அது எல்லா செட்லேயுமே ஏதாவது ஒரு இது இருக்குன்னு வைங்களேன். ஊரில் யாராவது இறந்து போயிடுவாங்க அல்லது ஏதோ ஒரு சில காரணங்களின் காரணமாக தடங்கள் வருங்க. நம்ம செட்டில் கூட ஒரே ஒரு வருஷம் மட்டும் வந்துச்சு. அதுக்கப்புறம் அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டோம். இன்னைக்கு வரைக்கும் பத்தொம்போதாம் ஆண்டை கடந்து இது வந்து கடந்த வருஷம் நம்ம செட்டுக்கே வந்துட்டாங்க. ஆனால் இது என்ன காரணமாக இருக்கும் பதில் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்காக செட்டுக்கே வந்திருந்தாங்க. நம்ம பதில் சொல்லி அனுப்பிவிட்டோம். கண்டிப்பாக இந்த ஆண்டு எந்த தடங்களும் எந்த தசரா குழுக்களுக்கும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அம்பாளுக்கிட்ட வேண்டிக்கிட்டு, சரி கடந்த ஆண்டு இப்படி வந்து சொன்னாங்களே, அப்போ இதே மாதிரி எத்தனை செட்டுகளுக்கு இருக்குமா இருக்கும் இல்லையா, அதனால் ஒரு சின்ன வீடியோவாக போடுமே அப்படின்னு தான். தசராவிற்கான முன்னேற்பாடுகளை துவங்கும் பொழுது காளிப்பறை போடும்போதாக இருக்கட்டும், அல்லது காளிப்பறை போட்டு தினசரி சிறப்பாக பூஜை வச்சுக்கிட்டு இருக்கும்போதாக இருக்கட்டும், அல்லது பத்தாம் திருவிழா குலசைக்கு போகும்போதாக இருக்கட்டும், அல்லது சாமிமார்களுக்குள்ள காளிப்பறையிலேயே சில காளிப்பறைகளில் சாமிமார்களுக்குள்ள சண்டெல்லாம் வந்துடுது. இந்த மாதிரி தடங்கல்கள் வருவதற்கு என்னென்ன விஷயங்கள் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான பத்து விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் முதல்ல நம்ம காளிப்பறை போட போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஊர் தெய்வம் அப்படின்னு சொல்லி எல்லா ஊர்கள்லையுமே சில ஊர்களில் அம்பாள் ஊர் தெய்வமாக இருப்பாங்க, சில ஊர்களில் பெருமாள் சுவாமி ஊர் தெய்வமாக இருப்பாங்க. பெரும்பாலும் எல்லா ஊர்கள்லையுமே அம்பாள் தான் ஊருக்கு தெய்வமாக அருள்பாலித்து கொண்டிருப்பார்கள். அந்த அம்பாளுக்கு சிறப்பு பூஜை வைக்கணும். இல்லை ஊர் பெருமாள் சுவாமின்னா பெருமாள் சுவாமிக்கு சிறப்பு பூஜையை வச்சு ஊர் தெய்வத்தை நம்ம ஊரை காக்கும் தெய்வங்களிடம் மனதார வேண்டிக்கணும். இன்னும் ஒரு சில நாட்கள்ல இருந்து காளிப்பறை போட்டு தசராவுக்கான அந்த வழிபாட்டை தொடங்க போகிறோம். எந்த வித தடங்கல்களும் எந்த வகையிலையும் யாரும் ஊரில் இறந்துடக்கூடாது. அதுபோக சாய்மார்களுக்குள்ளே எந்த மனஸ்தாபங்களும் இருக்கக்கூடாது. சாய்மார்களுக்கு எதுவும் யாருக்குமே எதுவும் ஆகக்கூடாது. எந்த தடங்களும் இருக்கக்கூடாதம்மா தாயேன்னு சொல்லி அம்பாள்கிட்ட வேண்டிக்கணும். பெருமாள் சுவாமின்னா பெருமாள் சுவாமிகிட்ட வேண்டிக்கணும். ஊர் தெய்வம் சுடலை ஆண்டவர்னு சொன்னால் சுடலை ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டு ரொம்ப பெரிய அளவில் சிறப்பு பூஜை செய்ய முடியாவிட்டாலும் பொங்க வைக்கணும். கட்டாயம் பொங்க வச்சு தேங்காய் பழம் உடச்சி செட்டு பேரில் அர்ச்சனை செஞ்சு ஊர் தெய்வத்துக்கிட்ட உத்தரவை பெறணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், முதல் விஷயம். ஏன்னா ஊர் தெய்வத்தினுடைய உத்தரவு இல்லாமல் நீ என்கிட்ட உத்தரவு கேட்காம நீ செய்ய போறியா அப்படின்னு சொல்லி ஊர், ஏன்னா சாமிக்கு தானே செய்கிறோம், அதுவும் சாமி தான் இதுவும் சாமி தானே, சாமியே எப்படின்னு சாமிக்கு செய்யக்கூடியதை தடை செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கலாம். எல்லாமே நம்ம சாமிகள் தான், இருந்தாலுமே நம்ம சாமியுடைய அனுமதியோடு செய்யணும் இல்லையா? அவளுடைய கோட்டைக்குள்ளே செய்ய போகிறோம், அல்லது அவாதான் அந்த ஊருக்கு தெய்வமே அவாதான்ப்பா, அவாகிட்ட அவா உத்தரவு இல்லாமல் எந்த செயலையும் செய்யக்கூடாது இல்லையா? ஊரில் ஒரு திருமணமாக இருக்கட்டும், எந்த விஷயம்னாலும் சொல்லி நம்ம முதல்ல அம்பாள்கிட்ட தானே போய் சொல்லுவோம், அம்பாளுக்கு பத்திரிக்கை வைப்போம், இப்படி எல்லாமே அவாகிட்ட சொல்லி தானே செய்கிறோம். அதனால் ஊர் தெய்வங்களுக்கு முதல் பூசை கொடுத்து ஊர் தெய்வங்களுடைய அனுமதியோடு தான் நம்ம வந்து தசராவிற்கான ஏற்பாடுகளையே தொடங்க வேண்டும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா காளிப்பறை அமைக்கக்கூடிய இடம், எந்த இடத்துல போட போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, முன்னாடி வந்துட்டு அந்த இடத்துல போட்டோம், அந்த இடம் சுத்தமாக செட்டே ஆகலை பார்த்துக்கிடுங்க, காளிப்பறை போடுற அன்னைக்கே பந்தல் போட வந்த பையனுக்கு கடப்பாறை எடுத்து குழி தோண்டிக்கிட்டு இருந்தான், காலில் குத்திவிட்டான், இரத்த காவட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அல்லது சாமிமார்களுக்கு ஏதாவது ஒரு இரத்த காவட்டு ஆயிடுது, அந்த இடம் சரியில்லை, அது என்னன்னு தெரியலன்னு இப்படியெல்லாம் பொதுவாக சொல்லுவாங்க. அதனால இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஊருக்குள்ளே ஒரு அருமையான இடமா இருக்கணும், அல்லது ஊர் அம்மன் கோயிலுக்கு வளாகத்துக்குள்ளே இருக்கணும், அல்லது ஊர் கோயில் வளாகத்துக்குள்ளே இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை நம்ம ஊருக்குள்ளேயே வேற ஒரு இடத்துல அந்த வழியாக தான் சுடுகாட்டுக்கெலாம் போவாங்க வைப்பாங்க அப்படிங்கும்போது அது வந்து அந்த இடம் வசங்கட்ட இடமா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அருமையான இடத்துல போடணும். இந்த இடத்துல போட்டு தடங்கள் வருது அப்படின்னு சொன்னால் டக்குன்னு அந்த இடத்த மாற்றிடணுமே தவிர திருப்பி திருப்பி நம்ம வந்து இல்லை அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னு தொடர்ச்சியாக அதிலே போட்டுக்கிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி ஏதாவது தடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா முத முதல்ல ஒரு சாமி நம்ம செட்டுக்குன்னு மாலை போடுவாங்க இல்லையா, நாற்பத்தோரு நாட்களுக்கு முன்பாகவோ அல்லது அதற்கு முன்பாகவோ, அப்போவே நம்ம வந்து மனமூறி வேண்டிடணும். நம்ம ஊர் அம்பாள்கிட்டையும் முத்தாரம்மங்கிட்டையும் வேண்டிக்கிடணும். எம்மா தாயே, தசராவுக்கான முதல் மாலையை போட்டாச்சம்மா, இந்த ஆண்டு நம்ம ஊரில் செட்டு சிறப்பாக நடத்தணும் தாயே, எந்தவித இடைஞ்சல்களும் என்னைக்கும் கும்பெடுக்க போகும்போதோ பத்து நாட்கள் பூஜையிலையோ பத்தாம் திருவிழா உன் சன்னதிக்கு வரும்போதோன்னு சொல்லி எப்பவும் எந்த இடைஞ்சல்களும் இருக்கக்கூடாதுமா, சாய்மார்களுக்குள்ள எந்த மனஸ்தாபங்களும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மனதார வேண்டிக்கணும். அந்த முதல் நாளே வேண்டிக்கும் பொழுது அந்த தெய்வங்கள் என்னை நினச்சி தான் செய்கிறான், நான் தான் துணையாக இருக்கணும்னு சொல்லி உற்ற துணையாக இருந்து எந்த தடங்களும் வராமல் நிச்சயம் சிறப்பாக செட்டு நடத்துவதற்கு அருள் புரிவாங்க. நான்காவதாக பார்த்தீங்கன்னா செட்டு நடத்துகிற நபர் அந்த நடத்தும் விதம் சரியில்லை அப்படின்னா கூட ஏதாவது தடங்கல்கள் வரும். எப்பா இவன் நடத்துகிற முறையே சரியில்லையப்பா, ஒன்று வேற ஆள் நடத்துங்க, அல்லது இவனை வந்து நீங்கள் சொல்லி திருத்துங்கப்பா அப்படிங்கிறதை உணர்த்துவதற்காகவும் சில பல தடங்கல்கள் வரலாம். அதுக்குன்னு இந்த அளவுக்கு தடங்கள் வருமா அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அப்போ அந்த அளவுக்கு அந்த நடத்துகிற முறை சரியில்லை அப்படிங்கும் பொழுதும் அதை உணர்த்துவதற்காக தெய்வம் சில பல தடங்கல்களை கொடுக்கத்தான் செய்யும். முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளிப்பறை அமைப்பதற்கு முன்பாக கால் நாட்டுவதாக இருக்கட்டும், அதற்கு முன்பாக அம்பாளுக்கு சிறப்பு பூஜை செய்வதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த முறைகளை எதுவுமே கடைபிடிக்காம நான் செட்டு நடத்துகிறேன் இப்படி தான் நடத்துவேன் அப்படிங்கிற ஒரு இதில் நடத்தினாலும் சில பல தடங்கல்கள் வரலாம். அப்போ அந்த முறைகளை சரியாக கடைபிடிக்கணும். இல்லை செட்டு நடத்துகிற ஆளை மாற்றி சிறப்பாக அந்த முறைகளோடு நடத்தணும் அப்படின்னாலும் எந்த தடங்களும் வராமல் சிறப்பாக செட்டு நடத்த முடியும். ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா சாமிமார்கள் எல்லோரும் நல்ல பக்தியாக இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும், காளிப்பறையில் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாருமே நான் வந்து பூஜைக்கு தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சரி, வேலைக்கு போகிறோம் வைக்கிறோம் அது வேற விஷயம்னு வைங்களேன். அனைத்து சாமிமார்களுமே காளிப்பறையில் அங்கே தான் படுக்கணும். காளிப்பறையில் நமக்கு படுக்கலாம் இடம் இல்லைனாலும் ஒரு பந்தல் போட்டு வச்சுருக்கணும். அந்த பந்தல் கூட தான் படுக்கணும். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு அர்த்தமற்றதாக இருக்கும். என்ன பூஜை வச்சாங்க எல்லாம் போயிட்டாங்க அப்படிங்கும். அந்த மாதிரி ஏனதானம்னு இருக்கக்கூடாது. அனைவரும் நல்ல பக்தியாக இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும், காளிப்பறையில் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூஜையை வச்சோம், சாமியை கும்பிட்டோம், காளிப்பறையை பூட்டுங்கப்பான்னு பூட்டிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டோன்னு வைங்களேன், என்ன ஏனதானம்னு செய்கிறாங்களேங்கிறத உணர்த்துவதற்காகவும் சில பல தடங்கல்கள் வரலாம். அதனால் நல்லா பக்தியாக இருங்க, சுத்தபத்தமாக இருங்க, காளிப்பறையிலே இருங்க, எந்த தடங்களும் கண்டிப்பாக வராது. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா செட்டில் இருந்து யாரையாவது நீங்கள் வந்து செட்டுக்கு வராதுன்னு சொல்லி மன கஷ்டப்பட வச்சு, அவர் வந்து பெருசாக எதுவும் செஞ்சுருக்க மாட்டார், நல்ல சாமியாடியாக இருப்பார், ரொம்ப பக்திமயமான ஒரு நபரை நீங்கள் ஏதோ ஒரு தனிப்பட்ட காரணங்களுக்காகவோ நான் தான்ப்பா செட்டு நடத்துகிறேன் அப்படிங்கிற தனிப்பட்ட காரணங்களில் கூட ஒரு சில செட்டில் வந்து நீ செட்டில் வர வேண்டாம்ப்பா, நீ தனிப்பட்ட முறையில் வீட்டில் இருந்து போய்க்கேன்னு சொல்லி சில நபரை ஒதுக்கியிருந்தோம் அப்படின்னாலும் அவருடைய அந்த கண்ணீர் இருக்கு இல்லையா, நான் எந்த தவறுமே செய்யலையே, என்னை எதுக்குப்பா செட்டை விட்டு ஒதுக்குனீங்க, நீங்கள் தான் நடத்துறீங்க, எல்லாம் உங்கள் ஆளுமைங்கிறதுனால என்னை ஒதுக்கிட்டீங்க இல்லையான்னு சொல்லி அந்த கண்ணீரும் சில பல தடங்கல்களை ஏற்படுத்தும் அப்படிம்பாங்க. அதனால் தயவு செய்து செட்டில் வந்து யாரையுமே ஒதுக்காதீங்க. அந்த பையன் சில பல தப்புகள் செஞ்சாலும் சரி, அல்லது அவனுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பிடிக்கலைன்னாலும் இது வந்து அம்பாளுக்கு செய்கிறோம், எனக்கு அவனை பிடிக்கும் இவனை பிடிக்காது அப்படிங்கிற நினைப்பே இருக்கக்கூடாது. அனைவரும் சாமிமார்கள்ங்கிற ஒற்றுமையோடு செய்யணும். அதனால் தயவு செய்து அந்த உண்மையான சாமியாடிகளும் சரி, சில தப்புகளை செய்யக்கூடிய சாமியாடிகள்னாலும் ஒதுக்குவது அப்படிங்கிறது சரியான முறையாக இருக்காது. அவர்களையும் அரவணைத்து ஒற்றுமையோட செட்டு நடத்தணும். அதனால் யாரையும் ஒதுக்காதீங்க. ஒதுக்கக்கூடிய நபர்களுடைய அந்த கண்ணீரும் சில பல தடங்கல்களை ஏற்படுத்தும். அதெல்லாம் தொடர்ச்சியாக இருக்காதுன்னு வைங்களேன். அந்த ஒரு வருஷம் அவருக்காக ஏதாவது ஒரு தடங்களை ஏற்படுத்தியிருக்குன்னு வைங்களேன். இருந்தாலும் அப்படியும் யாரையுமே ஒதுக்கிடாதீங்க. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா சாமிமார்கள் எல்லாம் கட்டாயம் விரதம் சிறப்பாக கடைபிடிச்சிருக்கணும். எல்லாருமே செட்டில் இருக்கக்கூடிய ஒரு முப்பது சாமிமார்கள்னு வைங்களேன், ஒரு இருபத்தஞ்சு பேர் யாருமே விரதம் கரெக்டாக கடைபிடிக்கிறது இல்லை. ஒரு நாலஞ்சு பேர் தான் ரொம்ப பக்தியாக விரதம் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னாலும் சில பல தடங்கல்கள் வரும். என்னப்பா யாருமே விரதம் வந்து கரெக்டாக கடைபிடிக்க மாட்டேங்கிங்களே அப்படிங்கிறதை உணர்த்துவதற்காகவும் சில பல தடங்கல்கள் வரலாம். இதெல்லாம் நமக்கு உணர்த்துவதற்காகத்தான். அதனால் அதையும் நம்ம வந்து சிறப்பாக கடைபிடித்தோம். விரதத்தை எல்லாருமே சிறப்பாக கடைபிடிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக எந்த தடங்களும் வராது. ஒன்பதாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வத்தில் நம்ம வந்து காளிப்பறையை போட்டு தீபாராதனைலாம் காட்ட ஆரம்பிச்சிருவோம். ஒரு நேரத்து பூஜை கூட பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைன்னு சொல்லி செய்யலை அப்படின்னாலும் எல்லா செட்லையுமே செய்வாங்களா இருக்கும். இருந்தாலும் செய்யாத பட்சத்தில் நம்ம ஒரு இருபத்தி ஒரு நாட்களுக்கு முன்னாடியே காளிப்பறையெல்லாம் போட்டு வச்சுட்டு காளிப்பறைக்கு ஒரு லைட்டு கூட போடாமல் ஒரு நேரத்து தீபாராதனை கூட செய்யாமல் அப்படியே போட்டு வச்சுருக்கிறோம். ஆ இன்னும் தான் இருபது நாள் இருக்குல்ல, கொடியேற்றத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியிலிருந்து தீபாராதனை சிறப்பு பூஜைன்னு செஞ்சுக்கலான்னு போட்டுட்டோம் அப்படின்னாலும் ஏதேனும் தடங்கல்கள் வரலாம். பத்தாவதாகவும் இறுதியாகவும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா சாமிமார்களும் ஒற்றுமையாக நின்று அம்பாளுக்கு பூஜை பண்ணி காளிப்பறையில் அவ்வளவு சிறப்பாக வழிபாடு இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த தடங்களும் வராது. எந்த வகையில் வருவதாக இருந்தாலும் அதை நமக்கு முன்னாடியே உணர்த்தி, எப்பா பத்தாம் திருவிழா அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இது இருக்குப்பா, நீங்கள் முன்னாடியே போயிருங்கன்னு சொல்லி ஒன்பதாம் திருவிழா அன்னைக்கே குலசைக்கு போக வச்சிருவாங்க. நம்ம செட்டில் அப்படியெல்லாம் ஒரு ஆண்டு நடந்திருக்குது. அதனால் நம்ம எல்லாத்தையும் ரொம்ப பயபக்தியோட சிறப்பாக செய்யும் பட்சத்தில் ஏதேனும் தடங்கல்கள் வரப்போகுது அப்படின்னாலும், சாமிமார்களில் ஒருத்தர் சொன்னாப்புல, அண்ணே காளி பூஜை அன்னைக்கு எல்லாம் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோனே, ஒரு பதினொன்றைக்கு போல் பைக் எடுத்துட்டு இந்த வாரேன் இப்போ உடனே வந்துடுறேன்னு சொல்லி போனேன். சாமியாடி ஏன் இந்நேரத்தில் எங்கடா போகிற, போகாதன்னு வேற சொன்னாப்புல. கடைசியில் உடனே வர முடியல, அங்கே ஆக்சிடென்ட் ஆகி போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் கேட்கும்போது கஷ்டமாக தான் இருந்து. அவ்வளோ நேரம் காளி பூஜைக்குன்னு உள்ளே நின்று காளிப்பறையில் பணிவிட செஞ்ச பையனுக்கு எதுக்கு இப்படி ஒரு இது நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் நமக்கு முன்னாடியே தெய்வங்கள் உணர்த்துதாங்க அப்படிங்கும்போது அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல் நம்ம வந்து நடந்துக்கிடும் பட்சத்தில் அந்த தடங்கல்களை வென்று சிறப்பாக செட்டு நடத்த முடியும். அதனால் என்னடா இது தொடர்ச்சியாக தடங்களாகவே இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் இதெல்லாம் நம்ம சரியாக கடைபிடிக்கிறோமா அப்படிங்கிறத பாருங்கள். கண்டிப்பாக சிறப்பாக கடைபிடிங்கள். எந்த தடங்களும் இல்லாமல் செட்டை வந்து சிறப்பாக நடத்தலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிடுறேன். எங்கள் செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வருஷம், செட்டுடைய ஏழாம் ஆண்டா எந்த வருஷம்னு கரெக்டாக தெரியல, ஆனால் ஒரே ஒரு வருஷம் எட்டாம் திருவிழா அன்னைக்கு நினைக்கிறேன். அந்த டைமில் ஒருத்தங்க கிறிஸ்டினில் ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க. என்னடா இப்படி ஆகிப்போச்சே, இன்னைக்கு தான் வேஷம் கட்டி செட்டு இறங்கலான்னு இருந்தோம், இப்படி ஆகிப்போச்சே, என்ன செய்யலாம் அப்படின்னு இருந்தப்போ அன்னைக்கு வந்து காளிப்பறையை அடைச்சிட்டோம். அன்னைக்கு வந்து காளிப்பறை சரி எடுக்கிற வரைக்கும் பூசை ஒன்றும் செய்ய வேண்டாம், அதுக்கப்புறம் பூசை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அன்னதான பூசையிலேருந்து எல்லாத்தையுமே நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் சாயங்காலம் சிறப்பாக பூஜையெல்லாம் செஞ்சோம். அன்னைக்கே சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டோம், தெய்வமே எந்த இதுவும் நம்ம இந்துக்களும் சரி கிறிஸ்டின்லையும் சரி தசராவுக்கு உனக்கு கால் நாட்டினதுக்கப்புறம் எந்த மரணங்களும் இருக்கக்கூடாது, நீதாம்மா அதுக்கு பொறுப்புன்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டோம். அம்பாள்கிட்ட எம்மா தாயே என்ன குற்றம் குறைகள் இருந்தாலும் மன்னித்தருளணும், இந்த மாதிரிலாம் தசராவுக்கு கால் நாட்டினதுக்கப்புறம் எந்த இதுவும் நடக்கப்படாதம்மான்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். ஒரு முறை சின்ன தடங்கள் வருதா உடனே தெய்வங்கக்கிட்ட மனமுருகி மன்னிப்பு தரணும் தாயே, ஏதேனும் தவறுகள் செஞ்சிருந்தோம்னா மன்னித்தரணும் தாயேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு எல்லா சாய்மார்களும் ஒற்றுமையானுன்னு வேண்டிக்கிடுங்க. மேற்படி வேற எதுவும் தடங்கல்கள் வராமல் நீதாம்மா காத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா அனைத்து சாய்மார்களும் மன்னிப்பு கேட்டு அம்பாள் நீதாம்மா பொறுப்புன்னு சொல்லி மனதுருகி அம்பாள்கிட்ட வேண்டிக்கிடும் பட்சத்தில் தொடர்ந்து வேற எந்த தடங்கல்களும் வராது, தொடர்ச்சியாக வரக்கூடிய வருடங்கள்லையும் தடங்கல்கள் வராது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன். அதனால் செட்டில் கடந்த ஆண்டு இப்படி தான் இருந்தது, இப்போ இப்படி தான் இருக்குது, ஏதாவது ஒரு தடங்கள் வருதுன்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் நம்ம சொன்ன இந்த பத்து விஷயங்களையும் கரெக்டாக கடைபிடிச்சிருக்கோமா அப்படிங்கிறத பாருங்கள். இன்னும் வேற காரணங்களும் இருக்குமா இருக்கும். அதனால எல்லாத்தையும் கரெக்டாக செய்யுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செட்டு நடத்தக்கூடிய நபர் காளிப்பறை அமைப்பதற்கு முன்பாக சிறப்பு பூசை, ஊர் அம்பாளுக்கு சிறப்பு பூசை, காளிப்பறை போடக்கூடிய இடம்னு சொல்லி எல்லாத்தையும் கரெக்டாக செய்யுங்க. எந்த தடங்களும் இல்லாமல் தசரா குழுவை சிறப்பாக நடத்துவதற்கு அம்பாள் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.